ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய நவம்பர் ஐந்தாம் தேதி அற்புதமான பௌர்ணமி. பொதுவாக மாதம் மாதம் பௌர்ணமி வந்தாலுமே கூட ஐப்பசி மாத பௌர்ணமிக்குன்னு தனி சிறப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில தான் உலகத்துக்கே படியளந்த ஈசனுக்கு நம்ம அன்னாபிஷேகம் வந்து செய்கிறோம். ஸோ அதை வைத்து பார்க்கும் பொழுது ரொம்ப அற்புதமான ஒரு பௌர்ணமி தான் வரக்கூடிய நவம்பர் ஐந்து புதன்கிழமை அன்னைக்கு வர இருக்கு. அதனால் எல்லாருமே இந்த பௌர்ணமியை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நீங்களும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் அன்னபிஷேகம் பாருங்கள். அது வந்து ரொம்ப வந்து புண்ணியம். ஏன்னா எல்லாராலையும் பார்க்க முடியாது, எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கவும் கிடைக்காது. ஒருவேளை உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு செய்யப்படக்கூடிய அன்னபிஷேகம் அப்படிங்கிறது இந்த சிவலிங்கத்தை முழுவதுமாக அன்னத்தால் மூடி அலங்கரித்து வழிபாடு செய்வது. இந்த முறை சிவ வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப உகந்ததாக வந்து சொல்லுவாங்க. ஏன்னா ஐப்பசி பௌர்ணமியில தான் சந்திரன் முழுமையாக ஒரு நல்ல பொலிவோடு வந்து இருப்பார். சிவபெருமான் சிறப்பு வாய்ந்த இந்த வழிபாட்டை மேற்கொள்வதாக நம்பப்படுது. மேலும் நவ கிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் பார்த்தீங்கன்னா அரிசி தான். அந்த அரிசியை வைத்து அன்னபிஷேகம் செய்வது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய சிறப்பு காரணங்களும் இருக்குது, அதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த அன்னபிஷேகத்தை எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம், எங்கெல்லாம் செய்யலாம் அப்படின்றதும். ஏன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயமும் வந்து தெரியறது கிடையாது. ஸோ இந்த பதிவில் நிறைய விஷயங்களோட இருக்க போகுது, அதனால் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நவம்பர் அஞ்சாம் தேதிக்கு அப்புறமா என்னென்ன மாற்றங்களை ரிஷபராசினியர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றதும் இந்த பதிவில் தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. ஐப்பசி மாத பௌர்ணமிக்குன்னு நிறைய சிறப்பு காரணங்களானது சொல்லப்படுது. என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சந்திரனுடைய சாப நிவர்த்தி அடைந்தது இந்த ஐப்பசி பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஐப்பசி பௌர்ணமியில தான் சந்திரனுக்கு சாபம் முழுமையாக வந்து நீங்கினுச்சு. பதினாறு கலைகளோட முழு பொலிவோட வந்து அவர் அப்பதான் வந்து இருந்தாராம். அவருக்கு உகந்த இந்த வழிபாட்டை செய்யறது ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா சிவபெருமான் சந்திரனும் தன் முடியில இருக்கக்கூடிய சடையை வந்து கொண்டிருக்கிறதுனால முழு ஒளி வீசக்கூடிய பௌர்ணமி நாள்ல அவருக்கு அன்னபிஷேகம் செய்யறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு காரணம் என்னன்னா, அன்னத்தினுடைய மகிமையை எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வழிபாடே வந்து செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பஞ்சபூதங்களின் கலவையா இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்து அந்த அன்னத்தை வீணாக்க கூடாது என்பதை உணர்த்தக்கூடியது தான் இந்த அன்னாபிஷேகம். ஸோ எப்போதுமே நம்ம வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க, அன்னத்தை வீணாக்கக்கூடாது, ஒரு சாப்பாடு ஒரு பருக கீழே விழுந்தா கூட அதை எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சாப்பாடை எப்போதும் வேஸ்ட் பண்ணவே கூடாது. அன்னத்தினுடைய மகிமையை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா சிவபெருமான் தான் உலகுக்கே வந்து படி அளந்தார். அந்த அன்னத்தை வீணாக்கிடக்கூடாது அப்படின்றத உணர்த்துறதுக்கு தான் இந்த ஐப்பசி பௌர்ணமியை வந்து கடைபிடிக்கிறாங்க. நவ கிரகங்களோடு சந்திரனுக்கு நிறைய தொடர்பு உடையது.
நவ கிரகங்களில் சந்திரனுக்குரிய தானியம், ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தானியம் இருக்கும். அந்த சிறப்பு வாய்ந்த தானியத்தில் சந்திரனுக்குரியதுன்னா அரிசி. இந்த நாளில் அன்னபிஷேகம் செய்கிறோம். ஸோ இது வந்து ஒரு சிறப்பு வாய்ந்ததாக வந்து சொல்லுவாங்க. இந்த வழிபாட்டு முறைகளை எங்கெல்லாம் செய்யலாம்? கோவிலில் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. கோவிலில் கண்டிப்பாக செய்வாங்க. ஸோ உங்கள் வீட்டிலலாம் செய்ய முடியாதவங்க கண்டிப்பாக நீங்கள் கோயிலுக்கு போயிடுங்க. சிவன் கோயிலில் போய் அந்த அன்னாபிஷேகத்தை நீங்கள் பாருங்கள். அதை பார்த்தாலே போதும், உங்களுக்கு அந்த வருஷம் முழுக்க அன்னத்துக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. சிவபெருமான்ட்ட உங்களுடைய கோரிக்கையை வைங்க. அதாவது உங்களுக்கு பஞ்சத்தை அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. ஸோ சிவ ஆலயங்களில் எல்லா சிவ ஆலயங்களிலுமே அன்னாபிஷேகம் வந்து செய்வாங்க. சிவலிங்கத்தை முழுவதுமாக சாதத்தால் அலங்கரித்து வழிபாடு செய்வாங்க. வீட்லேயே செய்யணும்னு நினைக்கிறவங்களும் செய்யலாம். பூஜை அறையில் நீங்கள் விளக்கேற்றி ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த மந்திரத்தை சொல்லி சுத்தமான நீர், பால், தயிர், சந்தனம் போன்ற அபிஷேக பொருட்களால் சிவனை நீங்கள் வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறம் அன்னாபிஷேகம் வந்து செய்யலாம். வீட்டில் சின்னதாக நீங்கள் லிங்கம் வச்சுருந்தா கூட அதை வைத்து நீங்கள் அன்னாபிஷேகம் செய்யலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே இந்த முறையை வந்து செய்துக்கோங்க. அடுத்ததாக அபிஷேகம் செய்த அந்த அன்னத்தில் ஒரு பகுதியை அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலையில் போய் கரைக்கிறது தான் ஒரு மரபு. அதே போல் நீங்களும் வந்து செய்யுங்க, வீட்டில் செய்யக்கூடியவங்களும். மற்றபடி அன்னபிஷேகம் பார்க்கறதும் சிறப்பு. அன்னபிஷேகத்தை வந்து வழிபாடு செய்துட்டு அந்த அன்னத்தை நீங்கள் கொஞ்சம் வாங்கி சாப்பிட கொடுப்பாங்க பிரசாதமாக. அதை சாப்பிட்றது அவ்வளவு பாக்கியம். அது உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை எல்லாம் துரத்திடும். அன்னத்தால் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷம் வந்து போகும். மேலும் அன்னத்துக்கு பஞ்சம் இருக்காது. இது மாதிரி எக்கச்சக்கமான காரணங்களுக்காக இந்த ஐப்பசி பௌர்ணமி வந்து கடைபிடிக்கப்படுது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எம்பெருமான் ஈசனை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காம வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை கமெண்ட் பண்ணுங்கள். சிவபெருமானை நீங்கள் பிரார்த்தனை செய்துக்கோங்க. எல்லாம் வல்லவன், அதாவது உலகுக்கே படியளந்தவன் உங்களுக்கு வந்து விட்டுருவாரா? ஸோ பிரார்த்தனைகளை வந்து நீங்கள் உண்மையாக நேர்மையாக வந்து செய்யுங்க, ஆத்மார்த்தமாக வந்து செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இப்போ வாங்க, இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரிஷப ராசியாகவும் இருக்கலாம், இல்லைனா ரிஷப லக்கணக்காரர்களாகவும் இருக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாவது வீட்டில் நல்ல ஆட்சி பலத்தோடு வந்து இருக்கிறாரு. பொதுவாக ஆட்சி பெற்ற உச்சம் பெற்ற கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலுமே உங்களுக்கு யோக பலன்களை தான் கொடுப்பாங்க. அதனால் பயப்படாதீங்க. உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாவது வீட்டில் லக்ஷ்மி நாராயண யோகத்தோடு வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ நீங்கள் எதிர்பார்க்காத அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் தைரியமாக இருங்க. ஸோ இது வரைக்குமே ரிஷபராசி நேயர்களுக்கு நிறைய புகழை வந்து இழந்திருப்பீங்க. கடந்த காலங்களில் நிறைய விஷயங்கள் வந்து தடைப்பட்டு இருக்கும். நீங்கள் ஏதாவது செய்யணும்னு நினச்சிருப்பீங்க, அது வந்து முழுசாக செய்ய முடியாமல் வந்து தட்டி போயிருக்கும். பல காரணங்கள், பல பிரச்சனைகள். அது மட்டும் இல்லாமல் கடன் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். கடன் வந்து குறைஞ்ச மாதிரி உங்களுக்கு தெரியவே தெரியாது. அதாவது வருஷம்தான் போயிட்டுருக்குதே ஒழிஞ்சு அந்த கடன் வருஷம் போகிற மாதிரி அது வந்து கடன் போகுதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லணும். இந்த டைமில் நவம்பரில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு கடன் வந்து குறைய ஆரம்பிக்கும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக நடக்கும். சுபகாரிய தடை இருந்தால் எல்லாம் நீங்கிடும். உங்களுடைய பெயர் புகழ் எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சிறப்பான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய பெயர் புகழுக்கு எங்கெல்லாம் வந்து பங்கம் ஏற்பட்டுச்சோ, எங்கெல்லாம் அசிங்கப்பட்டீங்களோ, எங்கெல்லாம் அவமானப்பட்டீங்களோ அந்த இடங்கள்ல இருந்தே இப்போ நீங்கள் மீண்டும் நல்ல பெயர் எடுப்பீங்க, நல்ல புகழோடு வந்திருப்பீங்க. உங்களுக்கு புகழெலாம் அதிகரிக்கும். பெயர் புகழ் மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் ஒரு பணத்தை இழந்திருந்தீங்க அப்படின்னா கூட அதுவும் இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இழந்ததை எல்லாத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இது நாள் வரைக்குமே மருத்துவ செலவுகளும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக தான் செய்துட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்காக இருக்கட்டும், உங்களுடைய பிள்ளைகளுக்காக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களோட குடும்பத்தை சார்ந்தவர்களுக்காக இருக்கட்டும், பெற்றோர்களுக்காக இருக்கட்டும், இப்படி யாராவது ஒரு வகையில் நீங்கள் அடிக்கடி வந்து நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க. ஸோ ஏதோ ஒரு காரணத்துக்காக மருத்துவ செலவுகள் அப்படின்றது இருந்துட்டு தான் இருந்திருக்கும். அந்த செலவுகள் கூட இப்போ நவம்பரில் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். தாயோட ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மேலும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் என்ன பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலுமே கூட அதுவுமே விலகி போயிடும். இந்த காலகட்டங்களில் இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களுடைய மனசில் இருந்த அந்த ஒரு குழப்பமானது நீங்க போகுது. ஏதாவது ஒரு குழப்பத்தோடையே தான் நீங்கள் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த குழப்பங்கள் மாறி நீங்கள் செய்யக்கூடிய சுபகாரியங்கள் எல்லாமே நல்ல வெற்றியை கொடுக்கும். ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆறாவது இடத்துல இருக்கிறாரு. ஸோ உத்தியோகம், தொழில் எல்லா இடத்துலையுமே நீங்கள் நல்ல பலன்களை வந்து அடைவீங்க. புதுசாக உத்தியோகம் தேடிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் மாற்றம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பாக அந்த மாற்றமும் கிடைக்க போகுது. ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல செய்திகளாக தான் வந்து கிடைக்க போகுது. சொந்தமாக வீடு கட்டணும், சொந்தமாக வீடு வாங்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு கனவாக தான் இருக்குது. அந்த கனவு இப்போ ரிஷபராசி நேர்களில் முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நினைவாக போகுது. நிலம், வீடு இது போன்ற சொத்து சேர்க்கை இருக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து கண்டிப்பாக உங்களுக்கு கடன் கிடைக்கும். நீங்கள் எங்கே பணம் கேட்குறீங்களோ அங்கேருந்து உங்களுக்கு பணம் வரும். வழக்குகளில் நிறைய சாதகமான ஒரு பலன்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை விதமான நல்ல விஷயங்களுமே உங்களுக்கு இப்போ நடக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளோ நாளாக இருந்த எல்லா சண்டை சச்சரவுகள் எல்லாமே வந்து காணாமல் போக போகுதுங்க. ஸோ நீங்கள் இழந்ததை எல்லாத்தையுமே இப்போ வந்து மீட்டெடுக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் உங்களுக்கு ஒரு நிம்மதியே வந்து கிடைக்க போகுது.
பண வரவுக்கெல்லாம் கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதனால் அதை நினைத்துலாம் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. பண வரவெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே போல் ரிஷபராசிக்காரர்களில் பலருக்கும் பார்த்தீங்கன்னா திருமண தடையானது இருந்துட்டு இருக்கும். திருமணம் வந்து நிச்சயமாகிற சூழ்நிலை வரைக்கும் வந்திருக்கும், ஆனால் தடைப்பட்டு இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு திருமண தடை எல்லாமே இப்போ விலகும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். அந்யோன்யம் கூட ஆரம்பிக்கும். ஸோ இல்லறம் சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களுடைய மனசுக்கு ஒரு தெம்பு கிடைக்கும். நல்ல ஒரு உற்சாகமாக வந்து செயல்படுவீங்க. நிம்மதியான ஒரு ஓய்வு கிடைக்கும். இவ்வளோ நாளாக அந்த நிம்மதியான ஓய்வுக்காக தான் நீங்கள் அரும்பாடுபட்டிருப்பீங்க, அதை தான் வந்து இழந்திருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஓய்வு உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ மனசில் தெம்பு கிடைக்கிறதுனால ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. முதலீட்டிலெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு அதிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும். குழந்தைகளுக்கு நீங்கள் செலவு செய்கிறதுக்கான சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அதனால் அவங்களுக்கு என்ன தேவையோ, அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் கேட்டு அதை வந்து நீங்கள் செய்து கொடுங்க. குழந்தைகளுடைய சந்தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அவங்களுக்காக சின்ன சின்ன செலவுகள் நீங்கள் செய்கிற மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது. பணம், கடன் இது சார்ந்த விஷயங்கள்ல எல்லாம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா யாருக்கும் அதிகமாக வந்து கடன் கொடுக்காதீங்க. அதே போல் நீங்களும் வந்து கடன் வாங்காதீங்க. தேவையில்லாத கடன் நீங்கள் வாங்குறது இல்லாமல் மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது, ஜாமீன் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. அது உங்களுக்கு ஆபத்தானதாக போய் முடிஞ்சிடும். ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இனிமேல் சிறப்பாக இருக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமையில போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. இந்த எளிமையான வழிபாடு ஒன்றே போதும், இந்த மாதத்தை உங்களுக்கு சிறப்பாக்கி கொடுக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் நிறைய விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்க.